Hi friends, welcome to Kalai's Kitchen Gallery. எல்லோருக்கும் இந்த நாள் ரொம்ப சந்தோஷமானதாக, ஆரோக்கியமானதாக, ரொம்ப ஜாலியான டேவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நாம் இன்றைக்கி இந்த லாகில் என்னுடைய ஈவினிங் ரொட்டீன், பசங்களுக்கு குட்டி ஹாலிடேஸில் நாங்கள் எப்படி அந்த ஒரு ஈவினிங்கை ஸ்பெண்ட் பண்ணோம் அப்படிங்கிறதையும் ஒரு மோஸ்ட் ரெக்வஸ்டட் ரெசிபியவும் தான் நான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ரொம்ப ரொம்ப ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் கலைஸ் கிச்சன் கேலரியை subscribe பண்ணிக்கோங்க. subscribe பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் நோட்டிஃபிகேஷனையும் கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்றதையும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். வாங்க சூப்பரான விளாக்குள்ளே போகலாம். பசங்களுக்கு லீவுனாலே மதியானம் வந்து தூங்குனா உடம்பு போட்டுருமா அப்படின்லாம் வந்து எதுவுமே பார்க்குறதில்ல. மதியானம் நல்லா சூப்பராக வந்து சாப்பிட்டுட்டு செம்மையாக வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் தூக்கம் போட்டுடுறது. வாய்ப்பு கிடைக்கும் போது தூங்கிக்கலாம் அப்படின்ட்டு தான். ஈவினிங் எழுந்துச்சு ஆஸ் யூஷுவல் நம்ம ரொட்டீன் வாசல் பெருக்கிறது, கோலம் போடுறது, இந்த மாதிரி எல்லா குட்டி குட்டி வேலையெல்லாமே வந்து முடிச்சுட்டு, சரி இன்னைக்கு வந்து கொஞ்சம் டின்னர் ஏதாவது ரெசிபி சூப்பராக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் என்ன இருக்குன்னு பார்த்தேன். வீட்டில் மாவு தான் இருந்துச்சு. சரி மாவை வச்சே வந்து டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி ரெடி பண்ணேன். இது நம்மளுடைய ஒரு ட்ரெடிஷ்னல் ரெசிபின்னு கூட சொல்லலாம். ரெசிபின்னு சொல்கிறீங்களே என்னன்னு தான் சொல்ல மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு தானே பார்க்குறீங்க. வேறு ஒன்றும் இல்லை, காஞ்சிபுரம் இட்லி தான் நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இதுக்கு வந்து மாவு மட்டும் கொஞ்சம் கெட்டியமாக இருக்கணும். நம்ம தோசை மாவு மாதிரி ரொம்ப தண்ணியாக இல்லாமல் நம்ம இட்லி கரைச்ச மாவாக இருக்கணும். இப்போ ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்து முந்திரி பருப்புமே வந்து நான் க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கிறேன். முந்திரி பருப்பு சேர்த்தோம் அப்படின்னா எந்த டிஷ்னாலுமே வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா? அதனால் நான் முந்திரி பருப்பு நான் எக்ஸ்ட்ராவாக வந்து நான் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். இப்போ ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக வந்து கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக ஜீரகம், அதே போல் ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, மூணுமே வந்து நெய்யில் நல்லா வந்து பொரியட்டும். இப்போ அதில் வந்து முந்திரி பருப்பையும் போட்டு நல்லா வந்து செவக்க வந்து ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இதில் வந்து இன்னுமே வந்து பச்சை மிளகா, காஞ்ச மிளகா போட்டு செய்கிறவங்களும் செய்வாங்க. பட் நம்ம ட்ரெடிஷ்னல் இட்லியில் பச்சை மிளகாலாம் வந்து இருக்காது. இதை வந்து இப்போ நல்லா மாவில் சேர்த்து நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இந்த பொரிக்கும் போதே வந்து கருவேப்பிலை போடக்கூடாது. கருவேப்பிலை வந்து நம்ம இதெல்லாம் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் கருவேப்பிலையை எந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணி சேர்க்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் அந்த இட்லி வெந்து வரும்போது ரொம்ப வந்து வாசனையாக இருக்கும். மிச்ச நேரம் வந்து கருவேப்பிலையை ஒதுக்கி வைக்கிற குட்டி பசங்க கூட இந்த இட்லியில் இருக்கிற கருவேப்பிலையை வந்து ஒதுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த நெய் ஸ்மெல்லு எல்லாத்தோட சேர்த்து நம்ம வேற பொடியாக கட் பண்ணி போட்டிருப்போமா, அதனால பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே கலந்து முடிச்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய். அப்படி நல்லெண்ணெய் டேஸ்ட் பிடிக்காதவங்க கடலை எண்ணெய் இதை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். காஞ்சிபுரம் இட்லியில் வந்து நார்மலாக இட்லினாலே எண்ணெயே இருக்காது. நீங்கள் என்ன இட்லியில் எண்ணெய் ஊற்றுறீங்கன்னு நிறைய பேர் வந்து கமெண்ட்டில் கேட்பீங்க. காஞ்சிபுரம் இட்லியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுனாதான் அந்த காஞ்சிபுரம் டெக்ஸ்சருக்கு வந்து வரும். அந்த மாதிரி இட்லி டெக்ஸ்சருக்கு நம்மளுக்கு வரும்.
அப்படி எண்ணெய் ஊற்றாமல் செஞ்சோம் அப்படின்னா நம்ம நார்மல் இட்லியில் ஏதோ ஒரு கடுகு உளுத்தம் பருப்பு தாளித்து கொட்டின மாதிரி வந்து இருக்கும். அப்படியே சைட் பை சைடு வந்து அடுப்பு மேலே தெளிச்சிருந்த எண்ணெய் எல்லாத்தையுமே வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு சரி வெளியில் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி தான் கிளம்பிட்டு இருந்தோம். ஈவினிங் ஆனோடனே இன்றைக்கி எங்கேயாவது வெளியில் போகணும், வீட்டுக்குள்ளேயே இருந்து ரொம்ப போர் அடித்த மாதிரி இருந்துச்சு. இந்த தலை பின்னும் போது முன்னெல்லாம் வந்து சின்ன வயசில் தலை பின்னும் போது அம்மா இது நல்லா இல்லை அது நல்லா இல்லை கண்ணாடியை பார்த்து ஆயிரம் தடவை அழகு பார்த்த காலம் எல்லாமே வந்து போய் எப்படியோ தலையை பின்னுனா சரிதான் அப்படின்ற அளவுக்கு வாசல்லையே நின்று பசங்க விளையாடுறத பார்த்துக்கிட்டு பின்னுற காலம் வந்து வந்துருச்சு. ரெண்டு பேரையும் வந்து சமாளிக்கிறதுக்கே நேரம் பத்த மாட்டேங்குது. இதில் எங்கே இருந்து நம்ம அழகு பார்க்கறது இல்லை. நான்லாம் சின்ன வயசில் எங்கள் அம்மாவை அவ்வளோ படுத்தியிருக்கா. அம்மா ஒரு தாட்டி பின்னி விட்டாங்க அப்படின்னா அம்மா இது நல்லாவே இல்லை எனக்கு திரும்ப அவுத்துட்டு பின்னுங்கன்னு சொல்லிட்டு அவ்வளோ அராஜகம். இப்போ தான் தெரியுது அம்மாவோட அருமை பெருமை எல்லாமே இல்லை. வீட்லேயுமே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு போயிடலாம், ஏன்னா போயிட்டு வர லேட் ஆயிடுச்சு அப்படின்னா அப்புறம் விளக்கு பொருத்த லேட் ஆகிடுமே அப்படின்றதுனால வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் நாங்கள் வந்து வெளியில் கிளம்புனோம். எங்கள் வீட்டில் டெய்லியுமே வந்து காலைல ஈவினிங்கு ரெண்டு நேரமுமே வந்து விளக்கு பொருத்தி சூடம் பொருத்தி சாம்பிராணிலாம் காமிச்சு சாமி கும்பிடுவோம். இப்போ ஆனால் அந்த ட்ரெடிஷ்னல் வந்து ரொம்பவே வந்து மறைஞ்சிட்டு வருதுன்னு தான் சொல்லணும். நான் நிறைய கேள்விப்பட்டது வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை பொருத்துறதே பெரிய விஷயம் அப்படின்ட்டு நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையே. நீங்கள் டெய்லி விளக்கு பொருத்துவீங்களா அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட்ல என் கூட சொல்லுங்கள். இல்லை சின்ன வயசில் எங்கள் வீட்டில் அந்த பழக்கம் இருந்துச்சு, இப்போ தான் வந்து நாங்கள் சிட்டிக்கு வந்ததுக்கப்புறம் அந்த பழக்கம் எல்லாமே வந்து மாறிடுச்சு அப்படின்னாலும் என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், எங்கள் வீட்டு பக்கத்தில் மித்ரனோட ஃப்ரெண்டு ஸ்ரீ பாப்பான்ட்டு ஒரு குட்டி பாப்பா இருப்பாங்க. அவங்க வேற ஊருக்கு பர்த்டேக்காக போயிட்டாங்க. இவன் வீடியோ கால் போட்டு அந்த பாப்பாவுக்கு வந்து பர்த்டே விஷஸ் எல்லாமே பண்ணிட்டு ஒரு ஒரு நாள் கூட பிரிஞ்சு இருக்க மாட்டேங்கிறானுங்க. அந்த அளவுக்கு ஃபோனில் வீடியோ காலில் அவ்வளோ நேரம் வந்து பேச்சு வேற. அவள் வந்து ஒழுங்காக தெளிவாக பேசலைனாலும் மித்ரனை பார்த்தோன்னே அவ்வளோ பேச்சு, அவள் வாய்க்கு தோன்றது மனசுக்கு தோன்றது எல்லாம் அவளும் போட்டி போட்டுக்கிட்டு பேசுகிறா. ஒரு கள்ள கபடம் இல்லாமல், பொறாமை இல்லாத, ஒரு ஈகோயிசம் இல்லாத ஒரு அழகான ஒரு கான்வர்சேஷனு. அதுக்கப்புறம் சரி வெளியில் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு ஷூவாக எடுத்துகிட்டு வந்துட்டு நான் இன்றைக்கி ஷூ தான் போட போகிறேன்ட்டு நிற்கிறான் மித்ரன்னு. ஏன்டா கோயிலுக்கு தாண்டா போக போகிறோம், எதுக்குடா அவ்வளோ ஷூலாம் வந்து போட்டுட்ருக்கன்ட்டு. நம்மளுக்கெல்லாம் சின்ன வயசில் நினச்சி பாருங்களேன், ஒரு செருப்பு வாங்கி கொடுப்பாங்க எங்கே போனாலும் அதுதான். இவங்களுக்கு ஒம்பது செருப்பு வாங்கி கொடுத்தா இப்படி தான் நம்மளே கன்ஃபியூஸ் பண்ணுற அளவுக்கு கேட்பானுங்க போல். அந்த கோயிலுக்கு போனோடனே அங்கே வந்து பூனைக்குட்டி வந்து நிறைய போட்டிருந்துச்சு. அதை போய் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கேள்வி. ரொம்ப நாளாக வந்து நினச்சிட்டே இருக்கான் அந்த குட்டி பூனையை வந்து ஒன்று தூக்கிட்டு வந்துடணுன்ட்டு. நான் தான் சத்தம் போட்டு வச்சிட்ருக்கேன்.
உன்னை எங்கேயாவது தூக்கிட்டு போனால் நீ அழுவில, அதே போல தான் வந்து பூனைக்கிட்ட இருந்து பூனைக்குட்டியெல்லாம் தூக்கக்கூடாது, அவங்க அம்மாவை தேடும் அப்படின்னு சொல்லி எப்படியோ சமாளிச்சுட்ருக்கோம். என்னைக்கு எங்களை மீறி தூக்கிட்டு வர போகிறான்னு தெரியல. அது ரொம்ப பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருந்துச்சு. அந்த கோயிலுக்கு நேமே வந்து பூனைக்குட்டி கோயில்னு வச்சுட்டான். ஆஸ் யூஷுவல் மினி லாகில் சொன்ன மாதிரி நாங்கள் எங்கே வெளியில் போகணுன்னு ஃபஸ்ட்டு எங்களுக்கு தோணினாலும் டக்குன்னு தோன்றது வந்து அந்த நுங்கம்பாக்கம் முருகர் கோயில் தான். அங்கே போயிட்டு வந்தால் எங்களுக்கு ஏதோ அவ்வளோ ரிஃப்ரெஷிங்காக இருக்கும். போயிட்டு வர வழியில் காஞ்சிபுரம் இட்லி செய்யணும் இல்லையா, அதனால் அதுக்கு தேவையான வாழை இலையுமே வந்து வாங்கிட்டு வந்தாச்சு. நார்மலாக இட்லி குழியில் சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வேலை கம்மி தான். இருந்தாலும் ஒரு ட்ரெடிஷ்னலான ரெசிப்பியை கொஞ்சமாவது நம்ம ட்ரெடிஷ்னலாக செய்யணும் இல்லையா. அதுக்கப்புறம் வர வழியில் வந்து இன்றைக்கி எங்கள் ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப சர்ப்ரைஸாக வந்து சரவணா கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பீஸா ஹட் தான் போயிருந்தோம். அவனை எப்போவாவது வந்து சர்ப்ரைஸ் பண்ணணும், கொஞ்சம் வந்து அவனை எங்கேயாவது வெளியில் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவனுக்கு பிடிச்சது ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு தோணுச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து பீஸா ஹட் கூட்டிகிட்டு போயிடுவாங்க ஹஸ்பண்டு. அவனுக்கு வந்து அவ்வளோ பிடிக்கும் பீஸா. பட் ஆனால் வந்து நாங்கள் அவ்வளோவா வாங்கியே கொடுக்க மாட்டோம், அது வந்து ஜங்க் ஃபுட்டு அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அவன் ஈகராக வெயிட் பண்ணுவான் இல்லையா, அவனுடைய அந்த ஒரு காத்திருப்புக்காக கண்டிப்பாக வந்து ஒரு சிக்ஸ் மந்த் ஒன்ஸ் இந்த மாதிரி வந்து எப்பயாவது வந்து கூட்டிகிட்டு போவோம். போனால் அவங்க சாய்ஸ் தான். மித்ரனுக்கு வந்து படம், அந்த புக்ஸில் படம் இருந்தால் போதும், அந்த படத்தை பார்த்துட்டு எனக்கு இந்த பீஸா வேணும் அந்த பீஸா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போனால் ஒரு வகைக்கு வந்து எனக்கு ரொம்ப நல்லது, என்னை கண்டுக்கவே மாட்டான். அவங்க டேடி மட்டும் இருந்தாலே போதும். நம்மளெல்லாம் வந்து ஆளாக கூட மதிக்க மாட்டான்னு பார்த்துக்கோங்களேன். அவங்க அப்பா தான் வந்து அவனுக்கு உலகம், அவங்க டேடியும் அதுக்கு மேலே அவன் என்ன கேட்டாலும் வந்து செஞ்சுருவாங்க. அவன் கூட என்ன பேசினாலும் சலிக்காமல் வந்து பேசிக்கிட்டே இருப்பாங்க. நான் கூட ஏன்டா இப்படி தொண தொணன்னு பேசிக்கிட்டே இருக்கேன்னு ஒரு சில நேரம் நம்மளுக்கு எரிச்சல் வரும். பட் ஆனால் அவங்க ரொம்ப பொறுமை, என்ன பேசினாலும் அதுக்கு வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு அவன் கேட்குறதுக்கு எல்லாமே வந்து பதில் சொல்லிக்கிட்டு க பரவாயில்ல நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாத முடிய நம்மளுக்கு சந்தோஷம்டா அப்படின்ட்டு நானும் வந்து சூப்பராகவே வந்து பீஸா ஆர்டர் பண்ணது எல்லாமே வந்து வந்துருச்சு. அன்றைக்கி ஆர்டர் பண்ணது எல்லாமே வந்து ஸ்மால் சைஸ் பீஸா தான் வந்து ஆர்டர் பண்ண சொல்லியிருந்தேன் சரவணனை. நீ என்னன்னாலும் சூஸ் பண்ணிக்கோ, பட் எல்லாத்துலேயுமே வந்து ஸ்மால் சைஸாக வந்து சொல்லிடு, ஏன்னா வீட்டில் வர அம்மா இட்லி ப்ரிப்பேர் பண்ணுறேன், அதனால வீட்லேயும் போய் சாப்பிடணும், இது ஜஸ்ட் ஃபார் டேஸ்ட்டுக்காக கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு சிரிச்சுட்டு அப்படியே ஜாலியாக சாப்பிட்டுட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லவும் அவனுமே வந்து புரிஞ்சுக்கிட்டான். எனக்கு தெரிஞ்சு மித்ரன் இதுதான் ஃபஸ்ட் டைம் பீஸா சாப்பிட்றான். இது முடிய வந்தால் அவனுக்கு வந்து வேறு ஏதாவது ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸு, நூடுல்ஸு இந்த மாதிரி தான் வந்து வாங்கி கொடுத்துருக்கோம். பட் ஆனால் இந்த தடவை ஏதோ புண்ணியத்துக்கு பீஸாவை சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்துக்கிட்டா ஓரளவுக்கு ஓகேம்மா அப்படின்ற அளவுக்கு தான் வந்து எக்ஸ்ப்ரெஷன்லாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து வீட்டுக்கு வந்துட்டு சரி வந்து இட்லி ப்ரிப்பேர் பண்ணிடலாம். நம்ம மாவு ஆல்ரெடி வந்து கரைச்சி வச்சுட்டு போயிருந்தோம் இல்லையா? எப்போதுமே மாவு அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் ப்ரீ ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு போயிட்டோம்னா அதோடைய ஃப்ளேவர்ஸ் எல்லாமே நல்லா இறங்கிரும். வாழை இலையை இந்த மாதிரி குட்டியாக ரவுண்ட் பீசஸாக கட் பண்ணிவிட்டு நான் இன்றைக்கி காஞ்சிபுரம் மாடலில் வந்து ஒரு கிண்ணத்துலேயும் ஊற்றுனேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டம்ளர்லேயுமே வந்து ஊற்றுனேன். இது ஆக்சுவலாக காஞ்சிபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இலையில வந்து ஊற்றுவாங்க. பட் ஆனால் எனக்கு அந்த இலையோட நேம் வந்து தெரியல. நான் ஆக்சுவலாக வந்து அது பாக்கு இலைன்னு நினச்சேன். பட் ஆனால் அது பாக்கு இலை கிடையாது. உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சிச்சு அப்படின்னா அந்த இலையோட நேமை கமெண்ட் பண்ணுங்கள். நானுமே வந்து தெரிஞ்சு நெக்ஸ்ட் டைம் வந்து இட்லி ஊற்றும் போது கண்டிப்பாக அந்த இலை கிடைக்குதான்னு ட்ரை பண்ணி பார்க்குறேன். வாழை இலையை இந்த மாதிரி டம்ளரில் வச்சு ரவுண்டாக வந்து கட் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் டம்ளரை விட கொஞ்சம் ஹைட்டாக இருக்கட்டும். ஏன்னா இட்லி வந்து கொஞ்சம் உப்பலாக வரும். அப்புறம் நம்ம கரெக்டாக இலை போட்டோம் அப்படின்னா வெளியில தான் வந்து வழிஞ்சு வந்துடும். மாவும் பார்த்திங்கன்னா ஒரு முக்கால்வாசி வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஃபுல்லாக வந்து ஃபில் பண்ண வேண்டாம். இப்படியே வந்து ஒரு அஞ்சு இது அஞ்சு இட்லி வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். வீடியோ எடுத்தப்ப எங்கள் வீட்டுக்காரர் ஏன் இதெல்லாம் சேர்க்கணும், இப்படி தான் இருக்குமா காஞ்சிபுரம் இட்லி அப்படி இப்படின்ட்டு ஓவராக கேள்வி. அதனால் இன்றைக்கி உங்களுக்கு வந்து இட்லியே கிடையாது, இன்றைக்கி நான் உங்களுக்கு வந்து தோசை தான் ஊற்றி தரப்போகிறேன், என்னை ரொம்ப கேள்வி கேட்டு கொள்றீங்க, அதனால் இன்றைக்கி உங்களுக்கு இட்லியே கிடையாதுன்ட்டு கரெக்டாக ஃபைவ் இட்லி தான் வந்து ஊற்றுனேன். இந்த இட்லி வேகிறதுக்கு நியர்லி வந்து நார்மலாக ஒரு இட்லி வேகிறதுக்கு டென் மினிட்ஸ் அப்படின்னா நம்ம இதில் வந்து கொஞ்சம் மாவு குவான்டிட்டி அதிகமாக ஊற்றிருக்கோம் இல்லையா, அதனால கொஞ்சம் மீடியம் டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து வேக விட்டுருங்க. இட்லி பாத்திரத்துலேயுமே தண்ணி எனஃபாக ஊற்றிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் கூட அஞ்சு நிமிஷம் வேகிறதுனால தண்ணி இல்லாமல் போயிடுச்சுன்னா இட்லி பாத்திரம் வந்து தீஞ்ச மாதிரி ஆகிடும். இப்போ இதுக்கு வந்து ஒரு பாம்பே சட்னி செஞ்சுக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு கொஞ்சமாக காஞ்ச மிளகா கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு ஒரு நாலஞ்சு பச்சை மிளகாயுமே வந்து கீரி போட்டுக்கலாம். இது ரொம்ப இன்ஸ்டண்ட்டாக செய்கிற ஒரு சாம்பார் ரெசிபின்னு சொல்லலாம், இல்லை சட்னி ரெசிபி, நம்ம எப்படி எடுத்துக்கிறோமோ அப்படி தான். அதில் வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நார்மலாக இன்ஸ்டண்ட்டாக நம்ம ஏதாவது ஒன்று சாம்பார் டேஸ்ட்டில் வந்து சாப்பிடணும், இதுக்கு வந்து சாம்பார் இருந்தால் நல்லாயிருக்கும், பட் பருப்புலாம் வேக வைக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். இதோட ஆக்சுவலான நேம் வந்து பாம்பே சட்னி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இதுக்கு வந்து நான் எடுத்துக்கிறது கடலை மாவு. ஒரு அஞ்சு ஸ்பூன் வந்து நான் கடலை மாவு எடுத்துக்கிட்டேன். இது வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு பேர் வந்து தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ நீங்கள் வந்து ஒரு ரெண்டு பேர் தான் சாப்பிட போகிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் ஸ்பூன் வந்து கடலை மாவு எடுத்தாலே வந்து தாராளமாக போதும். நிறைய கடலை மாவு சேர்ந்துட்டிங்கன்னா ரொம்ப இருகலாக ஆகிக்கிட்டே இருக்கும். இது சாம்பாருமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் இவ்வளோ மிஞ்சிருச்சேன்னு சொல்லி ஃபீல் பண்ணுற அளவுக்கு வந்து வச்சு செஞ்சிடும் நம்மளை. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வந்து வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக ஒரு ஹாஃப் டீஸ்பூன் கூட இல்லை, ஒரு கால் டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள் ஜஸ்ட் ஃபார் கலருக்காக நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா ஆல்ரெடி நம்ம காஞ்ச மிளகா பச்சை மிளகா எல்லாமே சேர்த்துருக்கோம் இல்லையா. இப்போ இதில் வந்து கரைச்சி வச்சுருக்க கடலை மாவு தண்ணியுமே வந்து சேர்த்துக்கலாம். தண்ணி எந்த அளவுக்கு நிறைய சேர்க்க முடியுமோ சேர்த்துக்கோங்க. ஏன்னா கடலை மாவு கொதிக்கும் போது பார்த்திங்கன்னா இருகல் ஆகிக்கிட்டே இருக்கும். நான் அடிக்கடி இந்த மாதிரி செய்கிறதுனால எனக்கு கொஞ்சம் குவான்டிட்டி தெரிஞ்சிச்சு. கண்டிப்பாக ஒரு ரெண்டுலேருந்து மூணு பேர் சாப்பிட்ற மாதிரி செய்யணும் அப்படின்னா மாவு குவான்டிட்டியை ரொம்பவே வந்து கம்மி பண்ணிக்கோங்க. கொதிக்க கொதிக்க இது வந்து ரொம்ப கெட்டியாகும். இப்போது இதில் தேவையான அளவு கல்லுப்பு, கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் வந்து மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வந்து கொதிக்க விட்டுடலாம். அந்த சங்கீதா ஹோட்டல்லலாம் சாப்பிட்டோம்னா ஒரு சாம்பாரில் ஒரு இனிப்பு டேஸ்ட் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டேஸ்ட்டுக்காக ஒரு ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் வந்து நான் நாட்டு சர்க்கரை வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். அந்த சாம்பார் காரத்தில் ஒரு பிஞ்ச் வந்து இனிப்பு இருந்துச்சுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்ல, அதுக்காக தான் நான் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா கூட விட்டுறலாம். சைட் பை சைடு வந்து கிச்சன் கவுண்டர் டாப்பு இருந்த ஒன்று ரெண்டு பாத்திரம் எல்லாத்தையுமே வந்து வாஷ் பண்ணி வச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே ஒரு கிறக்கம் வரும் பாருங்க, அந்த டைமில் அந்த பாத்திரம் விளக்குறது எத்தனை பேருக்கு வந்து எரிச்சல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் எனக்கு பயங்கரமாகவே வந்து டென்ஷன் ஆகிடும். இந்த சாப்பிட்டு முடிச்சுட்டு சிங்க் ஃபுல்லாக பாத்திரம் இருந்தால் அப்போ வர டென்ஷனுக்கு அளவே இல்லைன்னு தான் சொல்லணும். ஃபஸ்ட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து இந்த மாதிரி கடலை மாவு வந்து நல்லா கொதிக்கட்டும். சப்போஸ் இருகல் ஆச்சு அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணி கூட வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த கன்சிஸ்டன்சிக்கு சாப்பிடுவீங்களோ அந்த கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிம்மில் வச்சு கொதிக்க வச்சுட்டு ஃபைனலாக வந்து கொத்தமல்லி இலை நிறைய போடுங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நியர்லி நம்ம கையேந்தி பவனில் சாப்பிட்ற டேஸ்ட்டில் இந்த சாம்பார் வந்து இருக்கும். எங்கள் வீட்டுக்காரர் ட்ரெடிஷ்னலாக காஞ்சிபுரம் இட்லி செஞ்சால் ஓகே, அது என்ன பாம்பே சட்னி, காஞ்சிபுரத்துக்கும் பாம்பேக்கும் என்ன சம்மதம்னு சொல்லிட்டு பயங்கர கேள்வி. அப்போ தான் எனக்கு தோணுச்சு, நம்ம தோசையாவது ஊற்றி கொடுக்கலான்னு நினச்சோம், இவருக்கு இன்னைக்கு டிஃபனே கொடுக்கலாமா வேண்டாமான்ற அளவுக்கு எனக்கு ஒரு மைண்ட் இருந்துச்சு. ரொம்ப கேள்வி கேட்டு இன்னைக்கு கொல்றாங்களே நம்மளை அப்படின்ட்டு. நம்மளே மூணு நேரம் என்ன சாப்பாடு செய்கிறது, என்ன டிஃபன் செய்கிறது, என்ன குழம்பு வைக்கிறது, என்ன சட்னி செய்கிறதுன்னு கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சி புதுசாக செஞ்சு கொடுத்தா இதில் பாம்பேக்கும் காஞ்சிபுரத்துக்கும் என்ன சம்மந்தம்னு வேற ஒரு கேள்வி. கண்டிப்பாக அப்படி ஏதாவது சம்மந்தம் இருந்தால் நீங்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள். கண்டிப்பாக அந்த கமெண்ட் வந்து அவரை நான் வாசிக்க சொல்கிறேன். இட்லி வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டிக் வச்சு குத்தி பாருங்க, உள்ளே நல்லா மாவு வெந்திருக்கும். ஏன்னா ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து தாராளமாக போதும். இந்த சைஸ் கிண்ணத்தில் டம்ளரில் ஊற்றுனீங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆறுனதுக்கு அப்புறம் வந்து திரும்ப வந்து தட்டில் கமுத்துங்க. ரொம்ப ஹீட்டோட அந்த கிண்ணத்தையும் நம்மளால் பிடிக்க முடியாது. அந்த ஹீட்டுமே வந்து கொஞ்சம் செட்டில் ஆகட்டும்.
சைட் பை சைடு வந்து இன்றைக்கி கொஞ்சம் வந்து ஊத்தாப்பம் மாதிரி செஞ்சிடலாம், போதும். இட்லி வந்து இந்த அளவுக்கு தான் சாப்பிட முடியும். அது இட்லி சைஸ் வேறு பெருசு பெருசாக இருக்குது, அதனால தேவைக்கு ஊத்தாப்பம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊத்தாப்பம் மாதிரி செஞ்சேன். ஊத்தாப்பம் செஞ்சுட்டு இருக்கும்போது காய்கறி கட் பண்ணுறதுக்கு ஒரு பெரிய சோம்பேறித்தனம். வெளியிலலாம் போயிட்டு வேறு பீஸா வேறு உள்ளே போயிருக்கா, அதனால பயங்கர ஒரு டயர்டு. சரி பொடி தோசை மாதிரி போட்டலான்ட்டு பொடி போட்டுட்டு இருந்தேன். மலை சாரல் மாதிரி பொடி போடணும், நீ என்ன ஏதோ புயல் மழை வந்த மாதிரி இப்படி அள்ளி கொட்டுற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவுண்ட்ரு. அப்படியே டென்ஷன் ஒரு பக்கம் ஏறுச்சு. இப்பெல்லாம் வந்து மலை சாரல் மாதிரி எங்கே மலை சாரல் மாதிரி பெய்யுது, காட்டுத்தனமாக மழை பேய் மழை தானே கொட்டுது, அதனால தான் இட்லி பொடியும் வந்து நல்லா பேய் மாதிரி வந்து கொட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானுமே சொல்லிட்டு இருந்தேன். இட்லி வந்து ரொம்ப பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. அதை விட பயங்கரமாக வாசனை சொல்லவே முடியலை, ரொம்ப அருமையாக வந்து இருந்துச்சு. எனக்கு அந்த கிண்ணத்தில் ஊற்றின இட்லியை விட அந்த டம்ளரில் ஊற்றின இட்லியை பார்த்தோன்னே ஏதோ கொலா புட்டு ஞாபகம். சின்ன வயசில் வந்து ஊருக்கெல்லாம் போகும்போது திருநெல்வேலி ஜங்ஷனுக்கு போவோம். அப்போ வந்து காலைல ஒரு செவன் ஓ கிளாக்கே பார்த்தீங்கன்னா வரிசையாக வந்து கொலா புட்டா வந்து அவிப்பாங்க. பயங்கர வாசனையாக இருக்கும். பட் ஆனால் வீட்டிலேருந்தே டிஃபன் எல்லாமே வந்து எடுத்துகிட்டு வந்துடுவாங்களா, அதை வந்து சாப்பிடவே முடியலை. இன்னி முடிய வந்து எனக்கு அந்த ஆசை தீரவே இல்லை. இன்னைக்கு முடிய நான் அந்த திருநெல்வேலி ஜங்ஷனுக்கு இப்போ அடிக்கடி போகிறதும் கிடையாது. கண்டிப்பாக ஃபர்தராக இனிமேல் போகிறப்ப அந்த கொலா புட்டை சாப்பிடணும்னு நினச்சிருக்கேன். நீங்கள் ஏதாவது ஆசைப்பட்டு சின்ன வயசுலேருந்து அப்படி ஏதாவது ஒரு ஆசை வந்து இன்னைக்கு முடிய நிறைவேறாமல் இருக்கான்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்கள். நானுமே வாசித்து பார்த்து ரசிச்சுக்கிறேன். இட்லி அமுக்கி பார்க்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு ஒரு சாஃப்டான டெக்ஸ்சரில் சாஃப்டான இட்லியாக இருக்குன்றது. அதுலேயும் அந்த மிளகு, முந்திரி பருப்பு, ஜீரகம்லாம் போடவும் பயங்கர வாசனை. நம்ம நார்மலாக நம்ம அரைச்ச இட்லி மாவா அப்படிங்கிற அளவுக்கு டவுட் வர அளவுக்கு சாஃப்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக இன்றைக்கி நான் ஷேர் பண்ண vlog plus ஒரு நியூ ரெசிபீஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து subscribe பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு என்னென்ன மாதிரி ரெசிபீஸ் போடலாம் அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் வீடியோஸில் மறக்காமல் அதை நான் வந்து ட்ரை பண்ணி உங்களுக்குமே வந்து ஷேர் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சவங்க மறுபடியும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.